எல்லாருக்கும் வணக்கம். விழுப்புரம் நம்ம மருதுசேனோட மண்டல ஆஃபீஸ் திறந்ததுக்கப்புறம் குட்டி குட்டி இஷ்யூஸாக டெவலப் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ 2-3 நாளாக எனக்கு நிறைய பேர் மெசேஜ் போடுறாங்க. அண்ணே கோபிகண்ணன் ஒருத்தர், அண்ணன் மதியழகன், கிரி அப்படின்றவங்க நிறைய பேர் பதிவு போடுறாங்க. ஆக்சுவலாக அவங்க எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறது என்னென்னு அப்படின்னா, அதாவது மருது சேனைன்றது வந்து தனிப்பட்ட ஒரு நபர்னாலேயோ, தனிப்பட்ட ஒரு ஊர்னாலேயோ, தனிப்பட்ட ஒரு ஏரியாவில் வளரக்கூடிய ஒரு அமைப்பு கிடையாது. இது வந்து அந்தந்த ஏரியாவில் அந்தந்த மக்கள், அகமுடைய சமூகத்து மக்கள் சங்கத்தை தத்தெடுத்துக்கிறாங்க, அவங்க வளர்க்குறாங்க. அப்படி தான் வளர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதில் என்னுடைய பார்ட்டோ யாராக இருந்தாலும் அவங்களோட பார்ட்டுன்றது இப்போ அந்த அந்த அளவுகோல் வந்து 0.25லேருந்து 0.5% தான் இருக்கும். மற்ற எல்லாமே சமூகம் தான் சங்கத்தை கொண்டாடுது. இதில் இப்போ எப்படின்னா, எனக்கு ஏதாவது தகவல் தேவைன்னு சொன்னால், எப்போவுமே நான் ஒரு பிஸ்னஸ் மேனு. எனக்கு ஒரு சில இடர்பாடுகள் வரப்போகும்போது என்னைய மாதிரி தானே எல்லோரும் இருப்பாங்கன்றக்காக சங்கம் ஆரம்பிக்கிறோம். சங்கத்தை வந்து ஒன்லி திருமங்கலம் ஏரியாக்குள்ளே மட்டும் ஆரம்பிக்கிறோம். அது அப்படியே விரிஞ்சு பறந்து போய் கால் பரப்பி நிற்க போகும்போது பெரிய லெவலில் கொண்டாடப்படுது. இந்த சங்கத்துக்கு இப்படி ஒரு தேவை இருக்குது அப்படின்னு, அதாவது கடந்த 100 வருஷமாக அரசியலை வந்து முடிவெடுத்த ஒரு சமூகம் இது. அதாவது சுதந்திரத்துக்கு போராடினதாக இருக்கட்டும், அரசியல் அமைப்புகளை கட்டமைப்பு உருவாக்குனதாக இருக்கட்டும், அரசியல் அமைப்புகளுக்கு பணம் செலவு பண்ணுறது உருவாக்கட்டும், சமூக பங்களிப்பு இருக்கட்டும், இந்த சமூகம் பெருசாக அதனுடைய பங்கை ஆற்றிருக்குது. அதில் ஒரு ஸ்டேஜில் வந்து அதுக்குண்டான இம்பார்ட்டன்ஸ் குறையுது, நமக்கு தேவை இருக்குது, நமக்குன்னு பேசுகிறதுக்கு ஒருத்தர் வேணுன்றது பெரிய எடுத்துக்காட்டாக எடுத்துக்கிட்டது வந்து டாக்டர் ராமதாஸ் ஐயா தான் எடுத்துக்கிட்டோம். இப்போ தமிழ்நாட்டில் இன்றைக்கி கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, போலீஸ் ஆஃபீஸர்ஸ், நான் ரொம்ப பழக்கம் வச்சுட்டு போலீஸ் ஆஃபீஸர்ஸும் ரெவென்யூஸ் கூட எனக்கு என்னோடய பிஸ்னஸ் ரீதியான பழக்க வழக்கம் இருந்துச்சு. மற்றபடி இந்த அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க கூட தான் ரெகுலர் டச்சில் இருக்குது. அதில் நெருக்கி பார்த்தீங்கன்னா 50% அவங்க இருக்காங்க. அவங்க எல்லாருமே அப்படின்னா டாக்டர் ராமதாஸை பார்த்துருக்காங்களா இல்லைன்னு தெரியாது, அவரை கடவுள்ன்றாங்க. அன்னை காடுவெட்டி குரு அண்ணனை பார்த்துருக்காங்களான்னு தெரியாது, அவரை கடவுள்ன்றாங்க. நான் சொல்கிறது ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் முதற்கொண்டு. ஸோ that வன்னியரனுடைய அரசியலை வந்து ஏதோ ஒரு தளத்துக்கு அவர் நகட்டிட்டு போயிட்டுருக்காரு. வன்னியர்களுக்கு காலங்காலமாக அரசியல் இருந்திருக்கு. எப்போ ராஜாக்கள் காலத்திலேருந்தே, நம்ம சோழ சாம்ராஜ்யம் இருக்கும்போது, பாண்டிய சாம்ராஜ்யம் இருக்கும்போது, சேர சாம்ராஜ்யம் மன்னர்கள் ஆட்சி காலத்துலேருந்தே, பல்லவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது கூட அவங்களுக்குன்னு ஒரு அரசியல் இருந்திருக்கு, நமக்குன்னு ஒரு அரசியல் இருந்திருக்கு, அகமுடையர்களுக்குன்னு ஒரு அரசியல் இருந்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இப்போ குடியரசு நாட்டில் வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், தமக்குண்டான உரிமைகள்லாம் கேட்குறதுக்குன்னு ஒரு அமைப்பு தேவைப்படுது. அதுக்கு அவங்க சங்கம், அதாவது சங்க ரீதியாக வன்னியர் சங்கம்னு அமைச்சிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு கலசத்தில் மேலே அக்னி குண்டம்னு சொல்கிறாங்களா, அக்னி கலசம் இருந்துச்சுன்னு சொன்னால் எப்போ நீ வன்னியரான்னு கேட்குற லெவலுக்கு ஒரு அடையாளத்தை அவங்க உருவாக்கிட்டாங்க. அப்படி ஒரு வன்னியர் சங்கத்துக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது. அதே மாதிரி அகமுடையர் சங்கம், இப்போ வன்னியர்கள் வந்து நெருக்கி பார்த்தா 38 மாவட்டத்தில் ஒரு 20 மாவட்டத்தில் இருப்பாங்க. 38 மாவட்டத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா அகமுடையர் இருக்காங்க, ஆதி திராவிடர் பறையர் சமூகம் இருக்குது. இந்த பக்கத்தில் பார்த்திங்கன்னா பறையர் சமூகம் கம்மியாக இருப்பாங்க, பெருசாலாம் பெரிய ரொம்ப திக்கால இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி நமக்குண்டான அரசியல், இப்போ அதாவது ஆதி திராவிடர்களுடைய அரசியலை வந்து ஐக்கானா அண்ணே திருமாவளவன் இருக்கார், சென்னைன்னு பார்த்தீங்கன்னா அண்ணே மூர்த்தி அண்ணே, இப்போ அவரோட தம்பி ஜெகன்மூர்த்தி இருக்கார், ஆம்ஸ்ட்ராங் இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்க மாதிரி நம்ம சமுதாயத்துக்குன்ற, அதாவது இதில் வந்து குறைந்தபட்ச புரிதல் வேணும். இப்போ ஒரு அதாவது 4 வன்னியர் சங்கம் எதனால் பாட்டாளி மக்கள் கட்சியாக மாறி அரசியலில் அவங்க ஒரு அதிகாரத்துக்கு போகிறாங்கன்னு சொன்னால், காலங்காலமாக ஒரு 50-60 வருஷமாக ஜாதி சண்டை நடக்கிறது பறையர் சமூகத்துக்கும் வன்னியர் சமூகத்துக்கும் வட மாவட்டத்தில் இருந்தது. ஆனால் தலைமை அந்த வன்னியர் சமூகத்துக்கு தலைமை தாங்கிற ஒரு டாக்டர் ராமதாஸ், அவர் வந்து மற்ற யாருக்கு செலவச்சாரோ இல்லையா, அம்பேத்கருக்கு பெரிய லெவலுக்கு செலவைக்கிறாரு. அன்னை திருமாவளவனை கூப்பிட்டு மேடை ஏற்றுறாரு. அவருக்கு ஒரு ஏதோ ஒரு விஷயத்தில் செஞ்சு விடுறாரு. ஒரு கருத்து முரண் ஏற்படும் போது ரெண்டு பேரும் பிரியிறாங்க. ஆனால் அது வரைக்கும் அவங்க ஒன்றா தான் இருந்திருக்காங்க. இப்போ வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடுற பறையர் சமூகத்தில் ஒரு பர்சன்டேஜ் இருக்குது. அது வந்து அவங்களால பிரயோஜனப்பட்டவங்க, அவங்களால வளர்த்து விடப்பட்டவங்க, அவங்களால சமூக அந்தஸ்துக்கு வந்தவங்களாக கூட இருக்கலாம் மேபி. ஆனால் தலைமை சொல்லிச்சுப்பா நாங்கள் கேட்டுக்கிட்டோம்ப்பா அப்படின்ற லெவலுக்கு இருக்காங்க. இதே மாதிரியே பறையர் சமூகத்துலேயுமே அவர் அண்ணன் வந்து என்ன நிலைப்பாடு எடுத்தாலும் எங்கள் தலைவர் எடுக்கிறாருப்பா அந்த நிலைப்பாடு அப்படின்னு எல்லாரும் ஆல் அண்டர் ஒன் ரூஃப்னு வந்ததுனால தான் அவங்களுக்கு அரசியல் வந்து சாத்தியமாச்சு. அரசியல் அதாவது அரசியலுக்கே உண்டான சமூகம், அரசியலுக்காக நிறைய இழந்த சமூகம், அரசியலுக்காக நிறைய நிறைய பலி கொடுத்த சமூகம்ன்றது அகமுடையர் சமூகம். ஆனால் நம்மளோட அரசியலை வந்து செய்கிறதுக்குன்னு அதாவது எல்லாரும் அரசியல் கட்சிக்குள்ளே இருக்காங்க. அதிமுக அகமுடையர் இருக்காங்க, திமுக அகமுடையர் இருக்காங்க, பிஜேபியில் அகமுடையர் இருக்காங்க, காங்கிரஸில் அகமுடையர் இருப்பாங்க, கம்யூனிஸ்டில் இருப்பாங்க. ஆனால் உங்கள் சமூகம் சார்ந்த விஷயத்தை இவங்க எல்லாருமே சமூகம் சார்ந்த விஷயத்தை பேச முடியாது. அவங்க பொதுவான அரசியல் தான் பேச முடியும். அப்படி இல்லைன்னா யாருக்கும் தெரியாமல் செய்கிறேன்னு சொல்லுவாங்க. நான் செஞ்சேன்னு யாருக்கும் சொல்ல வேணாம்னு. அப்படிப்பட்ட உதவி நமக்கு தேவையில்லை. செய்கிறதா இருந்தால் டேரக்டாக செய்யணும். அப்படி ஒரு விஷயம் வந்து செய்கிறதுக்கு ஒரு சங்கம் வேணும். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த மருது சேனை. தமிழ்நாடு மொத்தமும் ஒரே பேரில் இருக்கட்டும். இப்போ விழுப்புரத்தில் ஆரம்பிக்கப்பட்ட திருக்கோவிலூரில் ஆரம்பிக்கப்படுற சங்கம், விழுப்புரத்தில் ஆரம்பிக்கப்படுற சங்கம், அரூர் தருமபுரி மாவட்டத்தில் அரூரில் ஆரம்பிக்கப்படுற ஒரு சங்கம், கிருஷ்ணகிரியில் ஆரம்பிக்கப்படுற சங்கம்னா அங்கே உள்ள மக்களுக்கு தான் பிரயோஜனம். உன்னுடைய உரிமையை கேட்குறதுக்கு ஒரு சங்கம் இருக்குப்பா, எனக்கு ஒரு பிரச்சனை தமிழ்நாடு பூரா கேட்பாங்கப்பா அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரு அமைப்பை கட்டுறோம் நம்ம. அந்த கட்டப்பட்ட அமைப்புக்கு பேர் தான் மருது சேனை. அது அந்தந்த ஏரியாவில் உள்ளவங்க தான் வளர்க்குறாங்க. இதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலர் இப்போ அண்ணே எனக்கு தேவையான தகவல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அண்ணே பாலமுருகன்ட்டு தான் கேட்டுக்கிறேன். அண்ணே இது என்னண்ணே இவங்களை எதனால் இப்போ எனக்கே நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சு. உடையாருன்றவங்கள நம்ம எப்படி அகமுடையார்கள் என்னை தெளிவுபடுத்தினது அன்னை பாலமுருகன் தெளிவுபடுத்தினாங்க. பட் அவங்களால வந்து வாக்கு அரசியலுக்கு வர முடியாது, அவர்களால் பெரிய பிரச்சனைகளெல்லாம் ஃபேஸ் பண்ணலாம் முடியாது. அவங்க வந்து நமக்கு தேவையான உதவியை செய்யக்கூடியவங்க. இதே மாதிரி தான் இப்போ அவர் விஜயகுமார் வந்து நாங்கள் 9/3/2019 சங்கம் ஆரம்பிக்கிறோம். அன்னைக்கு தான் உண்ணாவிரதம். அன்னைக்கு 11/3/2019 எனக்கு ஃபோன் பண்ணி, உங்கள் ஆஃபீஸில் எதுக்காக தேவர் படம் வச்சுருக்கீங்க, லெட்ரு பேடில் ஏன் தேவர் படம் வச்சுருக்கீங்க, கொடியில் ஏன் தேவர் படம் வச்சுருக்கீங்க, அதை எடுங்க அப்படின்னு என்கிட்ட சொல்கிறார். அவருக்கு நான் ஒரு விளக்கம் சொல்லிடுறேன் நான் அப்போவே. அதாவது சங்கம் ஆரம்பித்த ரெண்டாவது நாள் கேள்வி கேட்டு ரெண்டாவது நாளே பூரா விளக்கத்தையும் சொல்லிடுறேன் என்ன காரணம் அப்படின்றது. நாங்கள் எல்லாரையுமே டைஜஸ்ட் பண்ணி தான் போவோம். இந்த ஏரியாவில் இந்த வடம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு புரிகிற மாதிரி இந்த விஷயத்தை அவர்கிட்ட அண்ணன்ட்ட சொல்லலை. இந்தியா விட்டு வெளியே போயிட்டீங்கன்னு சொன்னால் Singapore, Malaysia, Arab countries, Emirates groups, London, Canada, இது எல்லாத்துலேயும் போனீங்கன்னா பரவாக்கோட்டைன்னு ஒருத்தர் பாஸ்போர்ட் வச்சுருந்தாருன்னு சொன்னால் போலீஸ் ஒரு நிமிஷம் பயப்படுமா, ஐயையோப்பா அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஆளுமையாக இருந்தக்கூடிய எல்லாருமே ஒரு சுத்த அகமுடையார்கள். இரும்பிடத்தலை அகமுடையர்னுவாங்க, கோட்டைப்பற்று அகமுடையார்னு சொல்லுவாங்க அவங்கள. இவங்களை கண்டால் வெளிநாட்டில் உள்ள சிங்கப்பூர் போலீஸ்ன்னு சொன்னால் கட்டி வச்சு லட்டியை கொண்டு அடிக்கணுவாங்கள்ல. தமிழ்நாட்டுக்காரங்கன்னா ஒரு நிமிஷம் யோசிச்சு அடிப்பாங்களாம். அதுலேயும் பரவாக்கோட்டையிலேருந்து வந்தவங்க, தஞ்சாவூர் பரவாக்கோட்டை வந்தவங்க சொன்னால் ஐயோ அவங்களை அடிக்க வேணாம்ப்பா, என்னப்பா அப்படின்னா இவங்க நியாயமாக தான் செயல்படுவாங்க. ஆனால் ஃபெரோசியஸ் ப்ரீடு, அவங்க முழுக்க முழுக்க ரொம்ப போர்க்குணமாக இருப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை உருவாக்குன அகமுடையர்கள் அவங்க ஊரில் முதல்ல செலவு வச்சது வந்து தேவர் தஞ்சாவூர் மாவட்டத்தில் எல்லாரும் வாண்டையார் செலவு வச்சுருப்பாங்க. வாண்டையார்லாம் செலவு வைக்கல, வச்சது கோட்டைப்பற்று அகமுடையார். அங்கே உள்ள பரவாக்கோட்டையில் உள்ள செருவரங்கி தான் செலவு வச்சது. செலவு வச்சு அதை கொண்டாடி தீக்கிறாங்க. இன்றைக்கி வரையும் பட்டம் வந்து அவங்களுக்கு அங்கே தேவர் பட்டம் அவங்க கொண்டாடினது தான். இப்போதான் 2023 முதல்ல பண்டாரக்குடியில் சிலை வச்சுருக்காங்க. வேற எங்கேயும் சிலையை வைக்கலை மருதுபாண்டியர்களுக்கு. நம்மளால் கொண்டாடப்பட்ட ஒரு தலைவர் முத்துராமலிங்க தேவர் அப்படின்றத நான் அவங்கள்ட்ட விளக்கம்லாம் சொல்லிட்டேன். இதை மீறி அவங்க ஒரு விஷயம் சொல்ல, நம்ம ஒரு விஷயம் சொல்ல, இது விதண்டாவாதமாக முடிஞ்சிருது. நான் எங்களில் உள்ள மருது சேனையில் உள்ள ஒரு ஒரு நிர்வாகிக்கு சொல்கிறது, அகமுடையராக இருந்தால் அந்த வீட்டு கருவேப்பிலை கூட நமக்கு வேணும். இன்றைக்கி இல்லை, அதாவது மருது சேனையில் வந்து இரண்டு தரப்பு தான் இருக்குது. இதுவரையும் மருது சேனையில் சேர்ந்தவங்க இனிமேல் சேர போகிறவங்க அப்படி தான் இருக்காரு. அகமுடையார் எல்லாருமே இதுக்கு வந்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒன் ஃபைன் மார்னிங் வருவாங்க. இதில் வந்து இப்போ என்னைய பிடிக்காமல் இருக்கும், என்னால் ஒரு ரெண்டு எங்கேயா திட்டு வாங்கியிருப்பேன். ஒரு சொந்த பந்தத்துக்குள்ளே ஒரு பஞ்சாயத்தே பண்ணியிருப்போம். ஒருத்தன் பாதிக்கப்பட்டிருப்பேன், ஒருத்தன் பெனிஃபிட் ஆகிருப்பேன், ஓடி போயிருவேன். பாதிக்கப்பட்டவன் நம்மளை நினச்சிக்கிட்டே இருப்பேன். அவன் நம்மளை பற்றி ரெண்டு விமர்சனம் பண்ணதான் செய்வேன். இதெல்லாம் நம்ம பொறுத்து தான் போகணும். இதுலையுமே அண்ணன் விஜயகுமார் அண்ணன் பேசினாங்க, அவர் வெற்றிகாந்தன் என்கிட்ட பேசினார். நான் அம்பலூர் லெழில் ராவணன்ட்டையும் பேசிவிட்டு அண்ணே நமக்குள்ளே சுமூகமாக போயிடணும். இப்போ ஒரு தலைமையை சொல்ல, அதாவது இது ஹார்ஷான வேர்ட்ஸ் தேவையில்லை. நம்ம ஒரு அகமுடையார் அமைப்புக்குள்ளே உன்னுடைய போட்டியாளரே இன்னொரு அகமுடையாராக தான் இருப்பேன். அகமுடையார் அமைப்பில் இன்னொரு மறவரோ இன்னொரு செங்குந்தரா வந்து போட்டியாளர் வரவங்களோட அமைப்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஆளுங்க தான் போட்டி போடுவாங்க. அது அகமுடையாராக இருப்பாங்க. உன்னை தள்ளி விடுறதே அகமுடையாராக தான் இருப்பார். இதை பொறுத்து தான் போகணும், வேறு வழி கிடையாது. சமூக பங்களிப்புன்றது நான் என்னுடைய தொழிலை விட்டுட்டு என்னுடைய அதாவது இப்போ இன்றைக்கி எனக்கு ஃபீவர் நேற்றுலேருந்தே, இப்போதே ஜஸ்ட் இப்போ உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் வர்றேன் நான். இன்ஜெக்ஷன் போட்டு வந்து உட்காந்து பேசுகிறோம். இவை அனைத்துமே ரொம்ப நாளில் அதெல்லாம் செய்ய முடியாது, கொஞ்ச நாள் மறைக்கிட்டேன். அதுக்குள்ளே அந்த சமூகம் தனக்கு தேவையான விஷயத்தை கிராஸ்பிங்கை எடுத்துக்கிறணும், அங்கங்கே ஒரு ஒருத்தர் வளர்ந்துடணும் அப்படின்னு நினைக்கிறோம். இதில் இப்போ சாதாரண அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த விமர்சனங்கள் போட்டிருக்கிறத ஆக்சுவலாக விஜயகுமார் சொன்னோடனே அவர்கிட்ட எழில் ராவணன்ட்ட கேட்டேன். இவர் போட்டு விட்டதெல்லாம் அவர் காமிக்கிறாரு. இதில் விமர்சனம் பண்ணுறவர்கள் ஏற்கனவே நம்ம கூட இருந்த ஆட்கள். அவங்க எப்படி என்னென்னா ஒருத்தரை பிடிக்கலன்றக்கா ஒரு சங்கத்தையே தேவையில்லாமல் விமர்சனம் பண்ணுறாங்க. இது தேவையில்லை. யார் இப்போ நான் வந்து அப்படியே கண்ணுக்கு நெத்திக்கு நெத்தி பேசியிருப்பேன், கண்ணில் குத்துன மாதிரி பேசியிருப்பேன். என்ன காரணத்தினால பேச முடியுது? இவங்க நான் இந்த நிமிஷம் வரையும் எவன்கிட்டையும் ஒரு ரூபா கூட வாங்கினது கிடையாது. யாரை வேணாலும் எதிர்த்து பேசுவேன், யார்கிட்ட வேணாலும் நியாயம் பேசுவேன். அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய இப்போ வரைக்கும் சங்கம் நடக்கிறது என்னுடைய சொந்த பணத்தில் தான் நடக்குது, சொந்தத்தில் தான் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவரை ஒரு ஊரில் நடத்துகிறவங்க அவரை ஒரு ஊரில் சொந்த பணத்தில் தான் நடத்துகிறாங்க. இது அனைத்துமே இப்போ நான் எல்லார்ட்டையுமே சொல்கிறேன், நீ விழுப்புரத்தில் வளர்க்குறது உன்னுடைய வளர்ச்சிக்காக. பண்ருட்டியில் இப்போ நான் தமிழ்நாடு மொத்தமும் சுற்றி வந்ததில் வட மாவட்டத்தில் நம்ம அகமுடையர் எப்படி இருக்காங்க, வசதி வாய்ப்பில் கூடினவங்களாக இருக்காங்க, அறிவில் கூடினவங்களாக இருக்காங்க, ஒற்றுமை. இப்போ தென் மாவட்டத்தில் இருக்க மாதிரியான அரசியல் அங்கீகாரத்தில் அவங்க இழக்கவே இல்லை, எங்கேயுமே இழக்கலை. அதெல்லாம் கிடையாதுப்பா, ஏய் நீ முதலியார் நிப்பாட்டலைன்னு சொன்னால் நாங்கள் உன்னை தோக்கடிச்சிருவோம்னு சொல்கிறாங்க, துளுவ வேளாளர் நிப்பாட்டலைன்னா உன்னை தோக்கடிச்சிருவோம்னு சொல்கிறாங்க. இவ்வளோ இருக்குது திருத்தணியில். அது மாதிரி எங்களுக்கு ஏய் எங்கள் சமூகத்தினுடைய பங்களிப்பை நாங்கள் எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டோம் ஐயா. நீ கட்சி நான் தனியாக கூட போய்க்கப்போ, என்னைய வச்சு தான் நான் கட்சியை வச்சு நான் கிடையாதுன்ற லெவலுக்கு ரூட்டான பேச்சு பேசுகிறது வந்து வட மாவட்டத்தில் பேசியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஏன் அரசியல் கூடி வரல இப்போ வரைக்கும்? கட்சி அரசியலில் தானே இருக்காங்க. நாளை கட்சியிலேருந்து உன்னை தூக்கி வெளியில் போட்டுட்டா உனக்கு யார் வந்து நிற்பா? உனக்கு நீ உன்னுடைய நியாயம் பேசுகிறது, உன்னுடைய எல்லா விஷயத்தையும் பேசக்கூடிய ஒரு விஷயத்தை பேசுகிறதா இருந்தால் சங்கம் தான் தேவை. இப்போவுமே இப்போ ஒரு சண்டை நடக்குது, ரெண்டு பேருக்குள்ளே சண்டை நடக்குது, ஒருத்தர் கேட்பார், ஒருத்தர் கேட்க மாட்டார். ஆனாலும் சரி நம்ம தலைவர்கிட்ட சொல்லுவோம்ப்பா, ஒரு கால் கேட்கல. இப்போ எனக்கு பதிவு போட்டவங்க எல்லாருமே என்னை விட மூத்தவங்க உங்களுக்கு. தலைவர் உங்களை அங்கே பார்த்த தலைவர், அது ஏதோ ஒரு விதத்தில் நான் ஒரு மார்க்னாலும் அவங்கள்ட்ட எடுத்திருக்கேன். அதனால தான் அவங்க எனக்கு தகவல் சொல்கிறாங்க. இப்படிலாம் இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு பேசணும்னு சொன்னால் உன்னுடைய அரசியல் உரிமை, உன்னுடைய அதிகாரம், உன்னுடைய பொருளாதாரம், உன்னுடைய கல்வி, இவை அனைத்துமே உனக்கு கிடைக்கிற அரசியலை வச்சு தான் இருக்குது. அந்த அரசியல் உனக்கு வேணும்னு சொன்னால் உன் சார்ந்த சமூகம் சார்ந்த சங்கம் ஒன்று வளரலைன்னா உனக்கு கிடைக்கவே கிடைக்காது. இன்றைக்கி கிடைக்க, இன்றைக்கி வந்து கொஞ்சமாக இருக்கும், ஐயோ நமக்கு தான் பரவாயில்ல, 100 மார்க்குக்கு 65 மார்க்கு, அடுத்த டைம் 40,000 ரூபா, அதுக்கப்புறம் 20,000, அப்புறம் 0 ஆயிரும். அப்புறம் நீ முதல்லேருந்து ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி வந்துடும். அதுக்காக தான் இந்த சங்கத்தை வளங்கன்னு சொல்கிறது. சங்கம் வளர போகும்போது இப்போ இந்த டிஸ்பியூட்ஸே ஒரு கட்சிக்காரங்கிட்ட போய் நம்ம சொல்ல முடியல, ஒரு வெளியில் ஒருத்தர் சொல்ல முடியல, நம்ம சார்ந்த சங்கத்திட்ட தான் சொல்கிறோம். இப்போ நான் சொல்கிறதா இருந்தால் பாலமுருகன் சொல்லணும், அல்லது ஜெயகாந்தன் சொல்லணும், அல்லது மதியழகன் சொல்லணும். அவங்க சொல்கிறதா இருந்தால் ஏன்ட்ட சொல்லுவாங்க.
அப்படிலாம் இருக்கிறதுனால குறை நிறைகள் சங்கத்தில் இருக்கத்தான் செய்யும். குட்டி குட்டியான விஷயங்கள் இதில் இங்கிட்டு உள்ளவங்கள்ட்டலாம் சொல்லிட்டேன். இவங்க ரெண்டு பேருமே சமாதானம் ஆகிட்டாங்க. கூட இருக்க ஆட்கள் வேறு எதுவும் அடுத்தடுத்து சொல்லாமல் பார்த்துக்கோங்க. சங்கத்தினுடைய முக்கியத்துவத்தை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். நான் சங்கத்தை வளர்த்தீங்கன்னாதே உங்களுக்கு எதிர்காலம். உங்கள் சம்மந்தப்பட்ட உங்கள் சித்தப்பா மகனோ பெரியப்பா மகனோ அண்ணனோ தம்பியோ அடுத்த லெவலுக்கு போவாங்க. ப்ராக்டிக்கல் உதாரணம் ஒன்று சொல்கிறீங்க. தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் அரசியலில் இருக்கும் அகமுடையர்கள், வட மாவட்டத்தில் முதலியார் அரசியலில் இருக்கும். தென் மாவட்டத்தில் அரசியலை நிர்ணயம் பண்ணது எம்ஜிஆர் காலத்தில், ஜெயலலிதா காலத்தில், ஜெயலலிதா வர்றது வரைக்கும் நிர்ணயம் பண்ணதே அகமுடையர்கள் தான். ஜாதி சங்கம் வேணாம், ஜாதி சங்கம் வேணாம்னு சொல்லி தெரிஞ்ச ஆட்கள். அறிஞர் அண்ணாதுரை செங்குந்த முதலியார் இளைஞர் பேரவை தலைவராக இருந்தவர், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அந்த இளைஞர் பேரவை மாநாட்டுக்கு பெரியார் வர்றாரு. பெரியார் வந்து இவரை கூப்பிட்டு போயிடுறாரு. ஏய் வாயா, நீ ஜாதி சங்கத்தில் இருக்கவங்களாம் என் கூட வான்னு. பெரியார் அண்ணா வந்து குறைஞ்சபட்சம் 6-7 வருஷம் அதில் இருந்திருக்காரு, செங்குந்த முதலியார் சங்கத்தில் இருந்திருக்காரு. நான் சொல்கிறது சுதந்திரத்துக்கு முன்னாடி 1930-40களில் பெரியாரால் கொண்டாடப்பட்டு அடுத்து வந்து அவர் திராவிட அரசியலுக்கு வர்றாரு. சங்கம் உங்களுக்கு வேணுமையான்ற முக்கியத்துவத்தை நான் சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா, தென் மாவட்டத்தில் ராமநாதபுரத்தில் இப்போ ரீசெண்டாக ஒருத்தர் தரணி முருகேசன் ஒருத்தருக்கு அவர் அகமுடையார். நம்ம ஏற்கனவே சொன்னல, அகமுடையருக்கு அகமுடையார் போட்டியாளர் இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா அகமுடையருக்கு கள்ளர் மறவர் போட்டியாளர் இருப்பாங்க, வேறு இன்னொருத்தர் வரவே மாட்டாங்க. அங்கே வந்து வேறு ஒருத்தர் அன்னை கதிரவன் ஒருத்தர் இருந்திருக்கார், அவர் மறவர். கட்சி ஒரு முடிவு எடுத்து இவரை தூக்கி அங்கே வைக்கிது. இதுக்கு முன்னாடி அரசியல் செஞ்சுக்கிட்டு இருந்த நம்ம எல்லா இடத்துலையுமே அரசியலை வளர்த்த நம்ம, கட்சியை வளர்த்த நம்ம, கட்சி பார்த்து ஒரு முடிவு எடுத்து ஏப்பா நீ விலகிக்கோ அவர் இருக்கட்டும்னு சொன்னதை அப்படி கேட்டுக்கிட்ட நம்மளுக்கும் இன்றைக்கி கட்சி ஒரு முடிவு எடுத்து ஒருத்தரை யாரோ ஒருத்தர் அனௌன்ஸ் பண்ணுது, அவரை கொல்கிற லெவலுக்கு அடுத்த ஸ்டெப் எடுக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. அதே மாதிரி இவருடைய பதவி பறிக்கப்பட்ட உடனே போஸ்ட் அடித்து விட்றாங்க சங்கத்தின் சார்பாக. இவை அனைத்தும் இருக்கத்தான் செய்யணும், அதெல்லாம் மாற்றம் இல்லை. இந்த கொல்ற தப்பு விஷயம்தான் தப்பு. கொல்ல போகிறது, அடிக்க போகிறது, சண்டை போடுறது, உன்னுடைய திறமையை காமிச்சு நீ வாங்கிக்கலாம். ஏற்கனவே நீ எல்லா விஷயத்தையும் ஒத்துக்கிட்ட உனக்காக கேள்வி கேட்குற ஒரு சங்கம் இல்லாததுனால தான் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு உங்களோட பதவியெல்லாம் பறி போனது. 30 வருஷ அரசியல் அதிமுக உங்களுக்கு இல்லாமல் போனதுக்கு யாரும் என்ன காரணம் தெரியுமா? அகமுடையர் சங்கம்னு ஒரு சங்கம் இல்லாததுனால தான், மருது சேனை மாதிரி ஒரு அமைப்பு இல்லாதனால தான். இன்றைக்கித்தான் உங்களுக்கு அது வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் ஆகுது. இந்த ரீகன்ஸ்ட்ரக்ட் ஆக போகும்போது நீங்கள் உங்களுக்கு ஒரு விழிப்பு. நான் ஒன்லி அதிமுக மட்டும் சொல்லலை, இந்த நிலைமை அடுத்து திமுக வந்துடும், இந்த நிலைமை அடுத்து பிஜேபியில் வந்துடும், இந்த நிலைமை அடுத்து காங்கிரஸில் வந்துடும். இவை அனைத்துமே நீ இழந்த இடத்துல தான் இன்னொருத்தர் வந்து உட்காருவாங்க உனக்கு பேசுறதுக்கு. ஏன்னா உங்களை நீ ஒன்றும் அறிவில் ஒன்றும் எவனும் குறைஞ்சிடல, பணத்தில் எவனும் குறைஞ்சிடல, வீரத்தில் எவனும் குறைஞ்சிடல, உங்கள்கிட்ட ஒற்றுமை இல்லை. ஒற்றுமை இல்லை, ஒற்றுமையாக ஒரு தலைமையை நீங்கள் தூக்கி பிடிக்கல. எப்படி வன்னியர்கள் டாக்டர் ராமதாஸை தூக்கி பிடிச்ச மாதிரி, ஆதி திராவிடர்கள் திருமாவளவனை தூக்கி பிடிச்ச மாதிரி நீங்கள் யாருமே ஒரு தலைமையை தூக்கி பிடிக்கவே இல்லை. மற்ற எல்லாருக்கும் பேசுகிறதுக்கெல்லாம் சங்கம் இருக்குது, அகமுடையருக்கு மட்டும்தான் சங்கம் இல்லை. வட மாவட்ட அரசியலில் அதாவது தமிழ்நாடு அரசியல்லே பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாடு பூரா இருந்துச்சு. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தென் மாவட்டத்தில் அரசியல் பண்ணணும்னா தேவேந்திர குல வேளாளர் தேவைப்பட்டாங்க, கொங்குல அரசியல் பண்ணணும்னா கவுண்டர் தேவைப்பட்டாங்க. பட் ஆனால் நமக்கு அப்படியே கிடையாது. அகமுடையார் அரசியல்ன்றது தமிழ்நாடு பூரா நம்மளால் பண்ண முடியும். பண்ணுறதா இருந்தால் ஒரு குடையின் கீழ இருக்கணும். 58 சங்கம் வச்சுக்கிட்டோம்னா அது யூஸ் கிடையாது. 58 அமைப்பு இருந்தால் யூஸ் கிடையாது. உங்களுக்கே நல்லது இருக்கு, குறையில்லாத மனுஷன் இருக்காங்க. ஏன்னா தலைவர்கிட்ட கூட குறை இருக்க தான் செய்யும், சங்கத்தில் குறை இருக்க தான் செய்யும். இதை மீறி நீங்கள் ஒற்றுமைப்படணும். ஒற்றுமைப்பட்டால் மட்டும்தான். நான் ஏற்கனவே என்ன பண்ணேன்னா, பண்ருட்டியில் அண்ணே வேல்முருகன் அண்ணே, வாழ்வுரிமை கட்சி தலைவர் அண்ணே வேல்முருகன் பண்ருட்டி, அவங்க வந்து எண்ணிக்கையில் அதிகமாக இருப்பாங்கன்னு வச்சு, நம்ம வந்து செகண்ட் மெஜாரிட்டி கம்யூனிட்டின்னு எனக்கு இப்போ தான் தெரிய வருது சொல்கிறாங்க. விழுப்புரத்தில் ஃபஸ்ட் மெஜாரிட்டி கம்யூனிட்டி, திண்டிவனத்தில் ஃபஸ்ட் மெஜாரிட்டி கம்யூனிட்டி, இப்படி எல்லா இடத்துலையுமே திருக்கோவிலூரில் அப்சல்யூட் மெஜாரிட்டி கம்யூனிட்டி, கலசா பக்கத்தில் அப்சல்யூட், போலூரில், அரூரில், தருமபுரியிலலாம் நம்ம இல்லைன்னு நினச்சேன். 280 கிராமத்தில் ஒரே பஞ்சாக இருக்கமா அகமுடையர்கள் முழுக்க முழுக்க. அங்கே வந்து மூவேந்தர் முன்னேற்ற கழகம் இருக்குது. டாக்டர் சேதுராமன் போய் 90களில் ஆரம்பிச்சு வச்ச சங்கத்தை ஏற்றிட்டு இருக்காங்களோ அவங்க என்னை பார்க்க வந்திருந்தாங்க அந்த விழுப்புரத்துக்கு. இவை அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருது. சங்கம் வந்து வளர்றது வந்து உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்னாலேயே. இப்போ நீங்கள் எல்லாருமே கை காசை செலவு பண்ணி தான் இந்த சங்கத்தை நடத்திக்கிட்டு இருப்பீங்க. எந்த சங்கம் நடத்தினாலும் சரிதான், துளுவலாளர் சங்கம் நடத்தினாலும் சரிதான், மருது சங்கம் நடத்தினாலும் சரிதான், அகமுடையார் நடத்தினாலும் உங்கள் கை காசை செலவு பண்ணி தான் பார்த்துட்டு இருப்பீங்க. இதனுடைய பிரயோஜனம் ஒன்று சமூகத்துக்கு கிடைக்கணும், அல்லது உங்களுக்காவது கிடைக்கணும். குறைந்தபட்சம் உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போயிருவீங்க. அது எவ்வளோ வருஷம் போராடுவீங்க? 22 வயசில் இன்ட்ரெஸ்ட்டாக வரவன் 25 வயசில் கல்யாணம் ஆகும்போது ஓடி போயிடுவாங்க. 15 வயசில் ஆகிறவன் அடுத்த நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்டு 25 வயசில் 10 வருஷம் போராட்டம், ஜாதி கீதின்னு அப்படி இப்படி அலைஞ்சு ஒரு ஸ்டேஜில் வந்து எல்லோரும் முத்திரை ஊற்றி வெளியில் அனுப்புவாங்க, அவன் ஜாதி வெறியன்டான்னு சொல்லிட்டு. பிரயோஜனம்ன்றது உனக்கு வரணும்ல. பிரயோஜனம்ன்றது வந்து நான் இப்போ ஏண்டெல்லாம் கேட்டால் பணம்லாம் தரமாட்டேன். நான் அரசியல் அதிகாரத்துக்கு உண்டான ஒரு முன்னெடுப்பை எங்களால் செய்ய முடியும். நான் இங்கேருந்து விழுப்புரம் வந்துட்டு வர்றேன்னு சொன்னால் யாருக்காக வர்றேன்? அங்கே உள்ள மக்களுக்காக தான் வர்றோம். இங்கே அங்கே அவங்க வந்து நம்மளை ஏன் கொண்டாடுறாங்க? நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஏன்ப்பா அங்கே அவங்களுக்கு ஆளாக இல்லை, நம்மளை ஏன் கொண்டாடுறாங்க? நம்ம மேலே உள்ள மரியாதை, நம்ம நல்லவன் உங்களுக்கு அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். இதே வைஸ் வர்சாவாக தான் நினைக்கணும் யாராக இருந்தாலுமே. இந்த இப்படி நினச்சாதான். ஏன்னா என்கிட்ட தலைவர் பேசினார், ஆமாம் அண்ணே அங்கே உள்ளவர், விழுப்புரம் மாவட்ட தலைவர், தலைவரே மக்கள் எல்லாமே நல்லவங்க தலைவரே, தலைமை தான் சரியில்லாமல் இருந்தது தலைவரே, இவ்வளோ நாளாக தலைமை வர்றவன் பூரா பேருமே ஈயப்பூனி. அவர் சொன்ன வார்த்தையை சிம்பிளாக சொல்லிடுறேன், பூரா பேரும் டுபாக்கூர் ஈயப்பூனி, வாயாக பேசுகிறாங்க, ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. அதனால் என்ன பண்ணுறாங்க மக்கள் வந்து என்னடா நம்ம தலைவர் சரியில்லையே, மற்ற சமூகத்துக்கெலாம் தலைவர் நல்லா இருக்காங்களே நினைக்கிறேன்னு இதை வந்து என்கிட்ட கொஞ்சம் விரிவாக அவர் பேசினார். இதுதான் அவர் சொன்ன பாயிண்ட்டு. இதுக்கு வந்து 100% எல்லா விதத்துலையும் ஃபிக்ஸ் ஆகக்கூடியது மருது சேனை. இந்த மருது சேனையை நீங்கள் வளர்க்கணும். குற்றம் குறை இருந்தால் சரி பண்ணிக்கிறோம். இப்போ அவர் சண்டை போட்டது, இப்போ அவர்கிட்ட அண்ணன்ட்ட நான் என்ன சொன்னேன், எழில் ராவணன் சொன்னேன், வாங்கினே யாராக இருந்தாலும் அவங்க நம்ம சொந்தக்காரங்க, நம்மளை வேணும் விலைன்னு நினைக்கிறாங்க, நம்ம அப்படி பேசக்கூடாதுன்னாரு. அவர் ஒரு டீட்டெயில் எனக்கு அனுப்பிச்சுட்டாரு. உடனே விஜயகுமார்ட்ட ஃபோன் பண்ணி, நீங்கள் ஏன் இப்படி அசிங்க அசிங்கமாக போட்டிருக்கீங்க, அது போடக்கூடாதுன்னு, இப்படிலாம் ஒரு ஃபேமிலியை பற்றி போடக்கூடாது, நீங்கள் எடுக்கணும்னா. விஜயகுமார் 2 கட் பண்ணிவிட்டு 2 நிமிஷத்தில் எடுத்துகிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டாரு.
இதுதான் நல்ல விஷயம். இப்படி இந்த லெவலுக்கு ஒத்து போகிற ஒருத்தவங்க எதுக்கு விமர்சனம் பண்ணணும்? தனிப்பட்ட முறையில் என்னைய கூப்பிட்டு கேட்டலாம்ல, என்னைய கூப்பிட்டு கேட்டலாம். அதே மாதிரி நான் மருது சேனையில் உள்ளவங்களுக்கும் சொல்லிக்கிறேன், மற்ற அகமுடைய அமைப்புகளும் சொல்லிக்கிறேன். நான் நமக்குள்ளே உள்ள பிரச்சனைகள்ன்றது நாளைக்கு சரியாகக்கூடாது. நாளைக்கு நம்ம ரெண்டு எல்லாருமே நம்ம பார்த்துக்கிறணும். நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் வேணும் விளையும்னு நினைக்கணும். அப்படி நினைக்கிறதுக்கு உண்டான பேச்சுக்கள் உள்ளபூர்வமாக எடுக்கணும். நான்லாம் மனசுலேருந்து தான் பேசுகிறேன், நான் வாயிலேருந்துலாம் பேசவே மாட்டேன். நான் உள்ளபூர்வமாக எடுக்கணும். ஒரு குட்டியூண்டு ஜோனில் மண்டலத்தில் மட்டும் ஆக்டிவேட் பண்ணுறவனுக்கு வந்து வெளி உலகத்தை தெரியாமல் இருக்கும். நம்ம எல்லா இடத்துக்கும் போய் வர்றோம். தகவல் கொடுக்குறதுக்கு ஒருத்தர் வேணும். இப்போ நமக்கு நான் ஆதன் டிவியில் ஒரு பேட்டியில் விஜயகுமாரன், பாண்டிச்சேரி விஜயகுமாரையும் அன்னை அகமுடையார் பாலமுருகனையும் எங்களுடைய வரலாற்று ஆய்வாளர்னு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி சொல்ல போகும்போது இந்த தென் மாவட்டத்தில் இருக்க பூரா பேர் என்னை பாடாப்படுத்தினாங்க. அவர் எப்படி நீங்கள் வரலாற்று ஆய்வாளர், அவர் வரலாற்று ஆய்வாளர் ஏன் அப்படி பேசுகிறீங்க, அப்படிலாம் பேசாதீங்கன்னு நான் சொன்னாலும் அந்த கருத்தில் நான் இப்போ வரையும் உறுதியாக தான் இருக்கேன். எனக்கு எந்த இடத்துல அப்போ அவருக்கு நடக்கிற அவமானம் கூட நமக்கு நடக்கிற அவமானம் தான். அப்படி ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்றக்காக நிறைய விஷயங்கள் பேசுகிறீங்க. குட்டி குட்டி டீத்திங் ப்ராப்ளம் இருக்கும். இதில் எப்படின்னா வெளியிலேருந்து ஒருத்தன் வம்புழுத்து விடுவேன், ஒரு ஃபேக் ஐடியிலேருந்து ஒரு பேச்சு பேசுவேன். இதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க தேவையில்லை. இப்போ கமெண்ட்ஸ்லாம் நான் பார்க்கவே மாட்டேன், பயந்துக்கிட்டு பார்க்க மாட்டேன், என்னை திட்டுவாங்களேன்றக்காக. அப்படி கடந்து போயிடுற மாதிரி இருக்கணும். அதுதான் அடுத்த லெவலுக்கு வரப்ப நடுநாட்டு அகமுடையார் சங்கம்னு அண்ணே வெற்றிகாந்தன் நடத்திக்கிட்டு இருக்காரு, ஜெயகாந்தன் அண்ணே நடத்திட்டு இருக்காரு. அவர் எதுக்கு மருது சேனையை வந்து பார்க்க வந்தார்? மருது சேனையை வேணும்னு நினச்சதுனால தான் பார்க்க வந்தார். நம்ம நல்ல தலைவர் அவர், அவரே ஒரு தலைவர் இல்லை. ஒரு தலைவர் இன்னொரு தலைவரை பார்க்க வர்றதுக்கு வந்து நல்ல புரிதல். ஆக்சுவலாக நான் அங்கே போயிருக்கேன், நான் தான் அவரை பார்க்க போகணும், ஆனால் அவர் என்னை பார்க்க வந்தார். இவை அனைத்துமே ஒரு புரிதலோட, இந்த மாதிரியான புரிதல் எல்லாருக்கும் வரணும். குறைகள் இருந்துச்சுன்னா பேசினா சரியாயிர போகுது. பேசி தீர்க்க முடியாத ஒரு விஷயம் உலகத்தில் என்ன இருக்குது? அப்படிலாம் இருக்கிறதுனால நடந்த விஷயத்தை எல்லாருமே மறந்துடுங்க. அரசியலுக்கு உண்டான வளர்ச்சிக்கு உண்டான அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்கள் போகணும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.